2012 ஆல்டோ K10ங்க. 2015 மாடல் ஸ்விஃப்ட் டிசைரு. இது லாங் செஸ் பொலிரோம்பாங்க. 10 பேர் 12 பேர் இதில் போகலாம். வெரி ஃபைனல் 4 ரூபாய்க்கு கிடைக்கும். நீங்கள் வாங்குற ஒவ்வொரு வண்டிக்கு டீசல் அது பெட்ரோலுங்க. அது போக டயர் வாங்குனீங்கன்னா 10%ங்க. பேட்டரி வாங்கினா 10%ங்க. அலைன்மெண்ட்டு ஃப்ரீயாக பார்த்து கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் போடுறதுக்கு உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டோட பண்ணி கொடுத்துர்லாங்க. சாய்ராம் கார்ஸ் ரமேஷ் பேசுகிறேங்க. உங்களுக்கு வேணுமோ ஒரு நல்ல காரு, அப்போ சாய்ராம் கார்ஸ் வந்து பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2007 மாடல் இனோவாங்க. G4ல் சப்பு கூப்பர் ஆம்ப் எல்லாமே மாட்டியிருக்காரு. 4000 ரூபா கேட்குறாருங்க, அனுசரித்து கிடைக்கும். இந்த வண்டி சிங்கிள் நம்பர் 9ங்க. 2012 வி மாடலுங்க. 9000 ரூபா கேட்பாங்க, அனுசரித்து கிடைக்கும். இது லோக்கல் 36 நம்பருங்க. 3456 ஃபேன்சி நம்பரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2011 மாடல், ரெண்டே ஓனருங்க. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வண்டி, G4 மாடலுங்க. விலை பார்த்தீங்கன்னா 8 ரூபா கேட்பாங்க, 7000 ரூபாய்க்கு கிடைக்கும். இது லாங் செஸ் பொலிரோம்பாங்க. 2011 மாடலுங்க. 10 பேர் 12 பேர் இதில் போகலாம். வண்டி விலை பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய்ங்கிறாருங்க. வெரி ஃபைனல் 4 ரூபாய்க்கு கிடைக்கும். 24 மாடல் ஈகோங்க. லேட்டஸ்ட் ஸ்விஃப்ட் இன்ஜின் போட்ட வண்டிங்க. ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் 36,000. விலை பார்த்தீங்கன்னா 6 ரூபா கேட்பாருங்க. ஒரு 5.75 ரூபாய்க்கு கிடைக்கும். 2022 மாடலுங்க. 70,000, கம்பெனி சர்வீஸ் 36,000ங்க. ஸ்டார்மாங்க, ஈகோ ஸ்டார்மாங்க. 5.25 ரூபா கேட்குறாருங்க, அனுசரித்து கிடைக்கும். 2018 மாடல் மாருதி ஆம்னி, 3.50 கேட்குறாங்க. வெரி ஃபைனல் 3.30 கிடைக்கும். 99 மாடல் லோ பட்ஜெட் வண்டிங்க. 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டு. 80 ரூபாய்ம்பாங்க. வெரி ஃபைனல் பார்த்தீங்கன்னா 75 ரூபாய்க்கு கிடைக்கும். 2004 மாடல் மாருதி ஆம்னி, லோக்கல் பொள்ளாச்சி நம்பருங்க. கேஸ் அண்டாஸு. வண்டி விலை 1.10 கேட்பாங்க, 1 ரூபாய்க்கு கிடைக்கும். பொலிரோ 2003 மாடல் GLXங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா 2.25 கேட்பாங்க, 2 ரூபாய்க்கு கிடைக்கும். 2014 மாடல் ஈகோ மாருதி ஆம்னிங்க. 2 ரூபா கேட்பாங்க, 1.80 கிடைக்கும். டி போர்டு சரண்டருங்க. 2022 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு 26,000ங்க. ஈகோ ஸ்டாருங்க. வண்டி விலை பார்த்தீங்கன்னா 5.50 கேட்குறாருங்க, ஒரு 5 ரூபாய்க்கு கிடைக்கும். 2013 மாருதி ஆம்னி கேஸ் அண்டாஸு. விலை பார்த்தீங்கன்னா 2000 ரூபா கேட்பாங்க, 2.25 ரூபாய்க்கு கிடைக்குங்க. 2007 இண்டிகா, பொள்ளாச்சி நம்பருங்க. டிஎல்எஸ் ஏசி பவர் ஸ்டேரிங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி கரண்ட்டுங்க. 90 ரூபாய்ம்பாங்க, ஒரு 75 ரூபாய்க்கு கிடைக்கும். ஒரே ஓனர் சாண்ட்ரோ ஜிங்குங்க. வண்டி இன்சூரன்ஸ் எஃப்சி ரெண்டுமே கரண்ட்டு. 1.10 கேட்குறாங்க, 1 ரூபாய்க்கு கிடைக்கும். 2011 ஆல்டோ LXஐங்க. 1.90 கேட்பாங்க, மூணு ஓனர், எல்பிஜி என்டாஸ் இருக்குதுங்க. விலை பார்த்தீங்கன்னா 1.75 கிடைக்கும். 2020 மாடல் ஆல்டோங்க. 3.50 கேட்பாங்க, வெரி ஃபைனல் 3.30 கிடைக்கும். 2009 மாடல் ஆல்டோ LXஐங்க. சென்ட்ரல் லாக்கு, ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ ஆல்ட்ரு பண்ணியிருக்கிறாருங்க. 5 வருஷம் எஃப்சி கரண்ட்டு. 1.80ங்கிறாருங்க, 1.60 கிடைக்கும்.
ஃபோர்டு ஃபிகோ 2012 மாடல், மூணு ஓனருங்க. 1.60 கேட்குறாங்க, 1.40 கிடைக்கும் ஃபைனலாக. ஹுண்டாய் ஐ10ங்க, 2009 லாஸ்ட்டுங்க. எரா மாடல், சப்பு வூஃபர் ஆம்பெல்லாம் மாட்டிருக்கிறாங்க. 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு. 1.70 கேட்பாங்க, 1.55 கிடைக்கும் வெரி ஃபைனலாக. 2008 மாருதி 800ங்க. இன்சூரன்ஸ் எஃப்சி கரண்ட்டு, டேங்க் அண்டாஸு, எம்பிஎஃப்ஐ இன்ஜினுங்க. 90 ரூபாய்ம்பாங்க, 80 ரூபாய்க்கு கிடைக்கும். ஜென் 2003 மாடலுங்க. 1.10 கேட்பாங்க, ஒரு 90 ரூபாய்க்கு கிடைக்கும். மாடல் ஜென்னுங்க, ரெண்டு ஓனர், ஃபைனான்ஸ் சீசிங் வண்டி. கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும். 1.25 ரூபாய்க்கு போகிற வண்டிங்க 1 ரூபாய்க்கு கிடைக்கும். 2007, கோயம்புத்தூர் நம்பர், நாலு ஓனர், 1.60 கேட்குறாங்க, 1.30 கிடைக்கும். 2014 ஸ்விஃப்ட் ஜெட்டிஐ டாப் மாடலுங்க. மூணாவது ஓனர், ஆர்சி ஓனருங்க. வண்டி ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். 4000 ரூபா கேட்குறாங்க, ஒரு 4.15 ரூபாய்க்கு கிடைக்கும். 2011 ஸ்விஃப்ட் விடிஐங்க. நாலு அலாய் வீல் போட்டுருக்குறாங்க. மூணு ஓனருங்க. 3000 ரூபா கேட்பாங்க, 3.25 ரூபாய்க்கு கிடைக்கும். குவிட்டு ஆட்டோமேட்டிக் 2017 மாடலுங்க. 44,000 கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. 3 ரூபா கேட்பாங்க, 2.75 ரூபாய்க்கு கிடைக்கும். டாட்டா விஸ்டா 2011ங்க, குவாட்ரா ஜெட்டுங்க. ஏபிஎஸ் பிரேக்கெல்லாம் வந்துடும். வண்டி விலை பார்த்தீங்கன்னா 2.10 கேட்குறாருங்க, 1.80க்கு ஃபைனலாக கிடைக்கும். ரெண்டே ஓனர். 2011 model Alto LXI, Coimbatore number, single ஓனருங்க. 4567 fancy number. 2000 ரூபா கேட்பாங்க, 2.30 கிடைக்கும். 2010 மாடல் ஆல்டோ எல்எக்ஸ்ஐ, ஒரே ஓனருங்க. வண்டி ஒரு சுமார் தான், 1.50 கிடைக்கும். வேகனார் டெல்லி டு கோபி ரீநம்பர் ஆயிருச்சுங்க. 11, ஒரே ஓனர். 2.70 கேட்குறாருங்க. வெரி ஃபைனல் ஒரு 2.50 கிடைக்கும். 2011 மாடல் ஐ டுவெண்ட்டிம்பாங்க, டீசல் வண்டிங்க. மூணு ஓனர். 2000 ரூபா கேட்பாங்க, 2.25 ரூபாய்க்கு கிடைக்கும். 2012 ஆல்டோ கேட்டனுங்க. ரெண்டு ஓனரு, 2.25 ரூபாய்க்கு கிடைக்கும். 2015 மாடல் ஸ்விஃப்ட் டிசைரு, 2015, ஓனர் நாலாயிருச்சு. 3000 ரூபா கேட்பாங்க, 3.25 ரூபாய்க்கு கிடைக்குங்க. டீ போர்டு சரண்டர். நம்மளுக்கு வணக்கங்க. நம்ம சாய்ராம் கார் சார்பாக ஆடி ஆஃபர் போட்டிருக்குதுங்க. என்னென்ன இதில் உங்களுக்கு gift கிடைக்குன்னா, 1000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குற ஒவ்வொரு வண்டிக்கு டீசல் அது பெட்ரோலுங்க. ஒரு பாடி வாஷ் ஃபுல் வாஷ் பண்ணிக்கலாங்க. அது போக டயர் வாங்குனீங்கன்னா 10%ங்க. பேட்டரி வாங்கினா 10%ங்க. அலைன்மெண்ட்டு வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கலாங்க. மெக்கானிக்கிட்ட ஒரு வண்டியை ஃபுல் செக்கப் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம் இந்த ஆடி மாதம் ஆஃபரில். இது போக உங்களுக்கு வந்து ராஜு மோட்டர்ஸ்லிங்க அலைன்மெண்ட்டு ஃப்ரீயாக பார்த்து கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் போடுறதுக்கு உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டோட பண்ணி கொடுத்துர்லாங்க. நம்ம சாய்ராம் கார்ஸில் இந்த ஆடி மாத ஆஃபரை பயன்படுத்தி வண்டி வாங்க. நன்றி.